இது உங்கள் தமிழ் நேசன் டிவி யூடியூப் சேனல்.
இசைஞானியுடன் நேற்று எனது அலுவலகத்திற்கு இசைஞானி மாஸ்ட்ரோ இளையராஜா அவர்களை வரவேற்றதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மலேசியா இந்தியாவிற்கு இடையிலான கலை கலாச்சார உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பற்றி நாங்கள் விவாதித்தோம். மலேசியாவில் உள்ள இந்திய ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த இந்திய திரைப்படங்கள், இசைத்துறை தொடர்பான நினைவுகளை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம். இந்நாட்டின் பன்முகத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்தின் சின்னங்களாக திகழும் கலை கலாச்சாரத்தை மலேசியா தொடர்ந்து வலுப்படுத்தும் என்பதை நான் அவரிடம் உறுதிப்படுத்தியுள்ளேன். இன்று நடைபெறும் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்து. அவரது கலை பயணத்தில் இது மற்றொரு வரலாற்று தருணமாக அமையட்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.